srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 8/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பஞ்சமி திதி இரவு 7:58 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சஷ்டி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம் மதியம் 3:28 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து விசாகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் 3:28 வரை, அதாவது சுவாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 6:50 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வளர்பிறை சுபமுகூர்த்த தினம்னு கொடுத்திருப்பா. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நாம் செய்யலாம். இது போக இன்றைய தினம் ஆவணி ஞாயிறு என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த ஆவணி ஞாயிறு என்பது சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ரிஷி பஞ்சமி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன ரிஷி பஞ்சமி அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாத விலக்கு நின்ற பெண்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு விரதமாக, ஒரு பூஜையாக இந்த ரிஷி பஞ்சமியை குறிப்பிடுகிறார்கள். மாத விலக்கு நின்ற பெண்கள் இந்த நாளினை பயன்படுத்தி கொண்டு இந்த ரிஷி பஞ்சமி விரதத்தினை மேற்கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:11, சந்திர உதயம் என்பது காலை 9:48, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 9:38 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:26 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 4:40 முதல் 6:11 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:06 முதல் 1:37 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 3:08 முதல் மாலை 4:40 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:35 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம், பகல் 10:53 வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் செய்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்க போற கதை என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு குரு சிஷ்யன் கதையைத்தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு குருவானவர் இருந்தார். ரொம்பவும் நல்ல ஞானம் பெற்றவர். தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக மிகச் சிறந்த ஞானத்தை பெற்றவர். அவருடைய குருகுலத்திலே நிறைய மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். இதுல ஒரு சில பேர் வருவா போவா அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருப்பா. அதுல குறிப்பா ஒரு 5 மாணவர்கள் அவருடைய மனதிலே மிகவும் நெருக்கமான இடத்தினை பிடித்தவர்கள். நல்லபடியாக பாடம் படித்து கொண்டு ரொம்ப அந்த குருகுலத்தினுடைய ஒரு எஜுகேஷன் வச்சிருப்பா இல்லையா, அது அனைத்தையும் நல்ல விதமாக கற்று தேர்ந்தவர்கள். இந்த 5 பேருக்கு மாத்திரம் பார்த்தோம்னா இந்த குருவே தன்னுடைய கையாலேயே தினசரி சமைச்சு போட்டுட்டு இருப்பாராம். மற்ற மாணவர்களுக்கெல்லாம் ஒரு சமையல்காரர் அப்படிங்கிறவர் இருப்பார், சமைச்சு போட்டுட்டு இருப்பா. இந்த 5 மாணவர்களுக்கும் அந்த குருவே தினசரி சமைச்சு போட்டுட்டே இருப்பாராம். தனக்காக சாதம் வடிச்சுக்கும் பொழுது, தனக்காக அந்த போஜனத்தை தயார் செய்யும் பொழுது இந்த பிரதான சிஷ்யர்களாகிய இந்த 5 மாணவர்களுக்கும் அவரே வந்து சாதம் வடிச்சு போடுவாராம். அவர்களும் சாப்பிட்டுட்டு அது பாடெல்லாம் படிச்சுட்டு இருந்தார். ஒரு காலம்ங்கிறது வந்தது. அதாவது ஒரு நேரம் பார்க்கும் பொழுது இவர்கள் அனைத்தையும் கற்று தேர்ந்து விட்டார்கள். இவர்களும் எங்கேயாவது போய் ஒரு ஆசிரமத்தை போட்டுண்டு இவர்கள் குருவாக செயல்பட வேண்டிய ஒரு காலம்ங்கிறது வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து அந்த மாணவர்கள்ட்ட சொல்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, நீங்கள் அனைவரும் நான் அந்த இன்னும் 2 நாள் கழிச்சு நீங்க எல்லோரும் விடை பெற்றுக் கொள்ளலாம் என்னிடமிருந்து. நீங்க அங்கங்க போய் ஏதோ ஒரு ஆசிரமத்தை போட்டுண்டு நீங்களும் குருவாக இருந்து எல்லோரையும் வழி நடத்த வேண்டியது. அதற்கு முன்னதாக, அதாவது இந்த தியரி எக்ஸாம்லாம் முடிஞ்சிடுச்சு, ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ங்கிறது ஒண்ணு இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, எனக்கு ஒரு ஆசை, நீங்க எல்லாரும் நான் இத்தனை நாளா உங்களுக்கு சமைச்சு போட்டுட்டேன், நீங்க எனக்கு சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்கள் சமைத்த உணவை நான் சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நாளைய தினம் நீங்கள் அனைவரும் தனித்தனியாக சமைத்து எனக்கான தின்பண்டங்களை கொண்டு வந்து தர வேண்டியது அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுல பார்த்தோன்னே முதல் சிஷ்யன் பார்க்கிறான். முதலா இருக்கிறவன் அவன் தான் எல்லாத்துலயும் டாப்பரா வேற இருக்கான், ரேங்க்ல வேற ஃபர்ஸ்டா இருக்கான். எப்படியாவது நம்ம வந்து சமையலின் மூலமாக இவர் அசத்திடணும், இவர்கிட்ட நல்ல மார்க்கு, நல்ல மதிப்பெண்களோடு நல்ல பெயரோடு வெளியிலே செல்ல வேண்டும்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, அந்த சமையல் கலை புத்தகங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் படிச்சு பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதேதோ அந்த சமையல்லாம் பண்ணி அவன் ரெடி பண்ணி வச்சுக்கிறான். இவன் ரெடி பண்றதை பார்த்துட்டே இருக்கான். பக்கத்துல ஒரு பையன், அதாவது ரெண்டாவது சிஷ்யனே வச்சுக்குமே, அவன் பார்க்கறான். அவன் பார்த்துட்டு இவன் எப்படியெல்லாம் அதை தயார் செய்கிறானோ அதே மாதிரி இவனும் சேர்ந்து பண்றான். அவன் பண்றதை அப்படியே பார்த்து காப்பி அடிப்பான். இதை வந்து நம்ம இந்த காலேஜில் கூட பார்க்கலாம். ஒரு ப்ராஜெக்ட்னு ஒன்று கொடுக்கும் பொழுது பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டு என்ன ப்ராஜெக்ட் பண்றானோ அதையே பார்த்து இந்த குழந்தையும் பண்ணும் தெரியுமா, இந்த பிள்ளையும் அதே மாதிரியே பண்ணுவான். அவன் என்ன பண்றானோ அப்படியே பார்த்து டிட்டோ காப்பி அடிக்க வேண்டியது, அல்லது இவங்க கிட்ட ஃபோன் அடிச்சு உன்னுடைய ப்ராஜெக்ட் அப்படியே எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பு, நானும் அதை அப்படியே காப்பி பண்ணி போய் சப்மிட் பண்ணுவேங்கிற மாதிரி இந்த பையன் என்ன பண்றான் அதே மாதிரி இந்த சிஷ்யனும் அந்த முதலாவது சிஷ்யனை பின்பற்றி அவன் எப்படியெல்லாம் அளவெல்லாம் போடுறானோ, அதாவது உப்பு எவ்வளோ போடணும், காரம் எவ்வளோ போடணும்னு அவன் போட்டுட்டே வரான். அவன் ஏதோ ஒரு புக்கை பார்த்து பண்றான், இவன் அதையே பார்த்து இவனும் காப்பி அடிச்சு ரெண்டாவது பையனும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டானா. மூன்றாவன் பார்த்தோம்னா அவன் வந்து ஏற்கனவே குருவோடையே இருந்தவன், குரு சமைக்கும் போதெல்லாம் கூடயே இருந்திருக்கான். பெரும்பாலும் குருவோடவே அந்த சமையல் நேரத்திலே இருந்ததனால் அவன் எப்படியெல்லாம் அவர் எவ்வளோ எவ்வளோ அளவு போடுவாருங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி குரு என்ன மாதிரி சமைப்பாரோ அதே போல அவனும் சமைத்து வைத்திருந்தானாம். நான்காம் அவன் பார்த்தோம்னா இதெல்லாம் என்னத்துக்குப்பா ரிஸ்க்கு, வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள போய் நிறைய, அதாவது ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு கடையா பார்த்து ரொம்ப ருசியாக இருக்கக்கூடிய தின்பண்டங்களாக பார்த்து வாங்கி கொண்டு வந்து வைத்து விட்டான். காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் தயார் பண்ணி அழகழகா டிசைன் பண்ணி எல்லாத்துக்கும் டெக்கரேட்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டான். ஐந்தாம் அவன் பார்த்தோம்னா எதுவுமே சமைக்கல, அவன் ஒண்ணுமே பண்ணாம பேசாம இருந்தானாம். மறுநாள் அந்த வந்துட்டார், அவர் மத்தியானம் வந்து உட்காந்துட்டார். சாப்பிடணும்னு சொல்லி எல்லாரையும் கொண்டு வாங்கன்னு சொல்லும்போது நால்வரும் அவர்கள் சமைத்த உணவை, அவர்கள் தயார் செய்த உணவினை கொண்டு வந்து வைக்கிறார்கள். இந்த ஐந்தாம் அவன் மாத்திரம் சும்மா இருக்கான், ஒண்ணுமே சமைக்கலன்னு பேசாம இருக்கான். அவனை ஒரு கோப பார்வை பார்த்து விட்டு இந்த நால்வர் சமைத்ததையும் ஒண்ணு ஒன்னா ருசிச்சு பார்த்தாராம். ஒண்ணு ஒன்னா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷம், நீங்க எல்லாரும் சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் உங்களுக்கான பிராக்டிக்கல் கிளாஸ், இதுல நீங்க பாஸ் பண்ணிருக்கீங்களா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாம் அவனை அழைத்தாராம். நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏதோ ஒரு புத்தகத்தை பின்பற்றி இருக்கிறாய், அந்த புத்தகத்துல என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அவங்க என்ன சொல்லி இருக்காங்களோ அப்படியே நீ செஞ்சிருக்கியே தவிர உனக்கான தனித்தன்மை என்பது இங்கே காணப்படவில்லை. நீ ஏதோ ஒரு தியரியில என்ன இருக்கோ அந்த தியரியை அப்படியே நீ ஃபாலோ பண்ணியிருக்க. அதனால நீ வந்து ஒரு குருவினுடைய ஸ்தானத்தை அடைவதற்கு இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட வேண்டும். அதனால் நீ இப்பயே நீ போகக்கூடாது, நீ இன்னும் கொஞ்ச நாள் நீங்க இருந்து அந்த குருவினுடைய பக்குவம் உனக்கு வர வேண்டும், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார். இரண்டாம் அவன் வரும்பொழுது அவனாச்சும் பரவாயில்ல, ஏதோ கஷ்டப்பட்டு அவனா ஏதோ அந்த ஏதோ ஒரு புஸ்தகத்தை வாங்கி அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கான். ஆனா நீ என்ன பண்ணிருக்கன்னா அவனை அப்படியே காப்பி அடிச்சிருக்க. அதனால நீயும் குருவாக இன்னும் சற்று நாட்கள் காத்திருக்க வேண்டும். இந்த மாதிரி காப்பி அடிக்கிறதெல்லாம் தப்பு, உனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் ஆலோசனைகளை வழங்கினாராம். அது அடுத்தபடியாக மூன்றாம் அவன் வந்து நம்ம எப்படியும் பாஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறான். ஏன்னு சொன்னா குரு கூடயே இருந்திருக்கான் இல்லையா, அவர் எப்படி சமைப்பாரோ அவர் எது போல அளவுகளை எல்லாம் போடுவாரோ அந்த மாதிரியே அவன் போட்டிருந்ததுனால அவனுக்கு ஒரு நம்பிக்கைங்கிறது இருந்தது. இப்ப குரு சொன்னாராம், நான் அந்த என்னென்ன அளவெல்லாம் நான் சேர்ப்பேன் அப்படிங்கிறத பார்த்துருக்க, நீ அதனால சேர்த்திருக்க.
ஆனா எந்த நேரத்துல அது அடுப்புல இருந்து இறக்கணுங்கிறது உனக்கு தெரியல. இந்த நேரத்துல இது அடுப்புல இருந்து இறக்கணும், இந்த நேரத்துல இருந்து எடுத்து வைக்கணுங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? இது போக மனதிலே ஒரு சிந்தனை என்பது இருக்கும். நம்முடைய மனதிலே ஒரு நல்ல எண்ணத்தோடு சமைக்க வேண்டும். நீ தேர்வில பாஸ் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் உனக்கு இருந்திருக்கே தவிர, என்ன கவர் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்திருக்குமே தவிர, அதனுடைய ருசியிலே அது நல்லபடியாக ருசிக்க வேண்டும், அதை உண்பவர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணமானது உன்னுடைய மனதிலே இடம் பிடிக்கவில்லை. ஆக நீயும் குருவாவதற்கு இன்னும் சற்று காலம் பொறுத்திருக்க வேண்டும்னு சொல்லிட்டு கடைசியா இந்த நாலாம் அவனுடைய ஒரு டேர்ன் அப்படிங்கிறது வந்துதான். அந்த நாலாம் அவனை கூப்பிட்டு, நீ நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்க, ரொம்ப சூப்பரா இருக்கு, அதுவும் ருசியெல்லாம் ரொம்ப அபரிமிதமாக இருக்கிறது, ரொம்ப நல்லா சமைச்சிருக்க, நீ இதுல என்ன என்ன அளவெல்லாம் போட்டிருக்க, இந்த இந்த தின்பண்டங்களில் என்ன என்ன அளவினைலாம் நீ போட்டிருக்கங்கிறத எனக்கு சொல்லி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் மாட்டிக்கிறான். நாலாவது என்ன சொல்றான், குருவனுடைய காலை நமஸ்காரம் பண்ணிட்டு, என்னை மன்னித்து விடுங்கள், இதை எதையுமே நான் சமைக்கல, வெளியில கடையில போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னானாம். இப்படிதான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கூட பார்த்தோம்னா ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத வெளியில போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து கூட நிறைய பேர் சப்மிட் பண்ணிடுவா. அதை எப்படி பண்ணேன்னு கேட்டா இவர்களுக்கு சொல்ல தெரியாதல்லவா, அதுல மாட்டிக்கிறா. இப்போதான் குருவானவர் இவன்ட்ட சத்தம் போடுறார், இதை நான் சாப்பிடும் போதே நான் தெரிஞ்சுட்டேன், கண்டிப்பா உனக்கு இதற்கான தகுதி இல்லைங்கிறது தெரியும், உன் வாயிலிருந்து அதை வரவழைக்கிறதுக்காகத்தான் இது ரொம்ப ருசியா இருக்குங்கிற மாதிரி நான் சொன்னேன், நீ டோட்டலி குருவிக்கு அன்பிட்டு. ஏன்னா எப்போ வெளியில விற்கிற ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வந்து நீ கொடுத்தியோ நிச்சயமாக உன்னால் குருவாக மாற முடியாது, நீ வேற ஏதாவது வேலை இருந்தா தேடிக்கப்பான்னு சொல்லி அவனை அனுப்பிச்சுட்டாராம். கடைசியாக ஐந்தாம் அவனை பார்த்து, இவர்கள்லாம் ஏதோ முயற்சி பண்ணியிருக்கா, ஆனா நீ ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொன்னானா, ஐயா இது நாள் வரையில் நீங்கள் சமையல் கலையை எங்களுக்கு கற்று தந்ததில்லை, நீங்க இது நாள் வரைக்கும் எங்களுக்கு பாடத்தை மட்டும்தான் போதித்திருக்கிறீர்கள். அந்த பாடத்துல நீங்க எது கேட்டாலும் என்னால் அந்த சந்தேகத்திற்கான விளக்கத்தினை சொல்ல முடியும், அல்லது நான் எல்லா விளக்கத்திலையும் அந்த பாடத்துல நீங்க எதை கேட்டாலும் நான் வந்து அதை பத்தி பேசிடுவேன். ஆனா சமையல்ங்கிறது எனக்கு தெரியாதே, எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் எங்கிருந்து கற்றுக்கொள்வது? உங்களிடமிருந்து தானே கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க வந்து என்ன பண்ணிருக்க, நாளைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவு தான் சொன்னீங்க, இன்னைக்கு காலையில வந்து கேட்கும்போது என்னால எப்படி சமைக்க முடியும், எனக்கு தெரியாதே, இன்றைக்கு நீங்கள் எனக்கு கற்றுத்தாருங்கள், இதனை நான் நல்லபடியாக கற்றுக்கொண்டு என்னுடைய அந்த நான் என்னென்னலாம் யோசிக்கிறேனோ அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, எனக்கான ஒரு திட்டங்கள் இருக்கும், அதையும் நான் அதுல செயல்படுத்தி என்னால் முடிந்தவரை ஒரு நல்ல சமையலை நாளைய தினம் நான் செய்து தருகிறேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே குரு சொன்னாராம், இவன்தான் குருவிற்கு தகுதியானவன், உண்மையிலேயே குருவிற்கு தகுதியானவன் இவன் தான் சொல்லும் போது மற்ற நால்வரும் அவன் எதுவுமே பண்ணாம சும்மா இருந்தா அவனை போய் நீங்க குருவா சொல்றேலே அப்படின்னு சொன்ன உடனே சொன்னாராம், ஒரு குருவினுடைய தகுதி என்ன தெரியுமா? தனக்கு எது தெரியவில்லையோ அதை தெரியலன்னு சொல்லி ஓப்பனா சொல்லிடணும். அது எனக்கு தெரியல, நான் அதை கத்துக்கிட்டு மற்றவர்களுக்கும் கற்றுத்தருகிறேன் என்று சொல்ல வேண்டும். அவன் அதைத்தான் சொன்னான். அவனுக்கு இது நாள் வரையில் நான் சமையல் கலையை போதித்ததில்லை, அவன் தெரியலங்கிறதுனால அதை செய்யல, இன்னைக்கு எனக்கு கத்துக் கொடுங்கோ, நான் இதை கத்துண்டு நாளைக்கு செய்யறேன் அப்படின்னு சொன்னான் இல்லையா? இவன்தான் உண்மையான குரு. குருவானவர் எப்பொழுதுமே தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லியே ஏதோ ஒரு விஷயத்தை புதுசு புதுசா கத்துக்கிட்டு இருக்கணும். அதை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சாராம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.